பாதுகாப்புக்காக அதிக செலவு செய்யும் நாடுகளில் இந்தியா 4வது இடத்தில் உள்ளது என்று சர்வதேச பாதுகாப்பு விவகாரங்களை கண்காணிக்கும் அமைப்பான ஸ்டாக்ஹாம் இன்டர்நேஷனல் பீஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டின் சமீபத்திய அறிக்கை தெரிவிக்கின்றது. கடந்த 5 ஆண்டுகளில் உலகிலேயே அதிக அளவில் இராணுவ தளபாடங்களை வாங்கும் நாடாக இந்தியா இருந்து வருகிறது. பாதுகாப்பு துறைக்கு இந்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதை செவ்வாய்க்கிழமை தாக்கல் செய்யப்பட்ட இந்தியாவின் பொது பட்ஜெட்டும் காட்டுகின்றது. இந்திய நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட 2024-2025 ஆண்டுக்கான 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பாதுகாப்பு துறைக்கு அதிகபட்சமாக 6,22,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது மொத்த பட்ஜெட் ஒதுக்கீட்டில் சுமார் 13% ஆகும். கடந்த ஆண்டை போலவே 2024-2025 நிதியாண்டிற்கான பாதுகாப்பு பட்ஜெட்டும் சீனா மற்றும் பாகிஸ்தானை மனதில் வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது என்று பல ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இராணுவ நவீனமயமாக்கலுக்கு இந்தியா அளிக்கும் முக்கியத்துவம் அண்டை நாடுகளை மனதில் வைத்து செயற்படுகிறது என்று பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து எழுதும் செய்தியாளர் பிரகிக் பிரசாந்த் முகானே லைவ்மின் செய்தி தளத்தில் எழுதியுள்ளார். கூடவே சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் பாதுகாப்பு பட்ஜெட் விவரங்களின் சுருக்கத்தையும் அவர் அளித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் சுமார் 6.3 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். இதனுடன் ஒப்பிடுகையில் சீனா 2024 ஆண்டில் பாதுகாப்புக்காக சுமார் 20 லட்சம் கோடி இந்திய ரூபாய்க்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளது. மறுபுறம் இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் பாகிஸ்தானை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் பாதுகாப்பு பட்ஜெட் எவ்வாறு பயன்படுத்தப்படும் என்ற இந்திய அரசின் கூற்றை முதலில் பார்க்க வேண்டியது அவசியம். இப்படி இருக்கையில் இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் எங்கு பயன்படுத்தப்படும் என்று பார்க்கலாம். இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சமூக ஊடகத்தளமான எக்ஸில் வெளியிட்ட செய்தியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி தெரிவித்த அதே வேளையில் இந்த தொகையின் பயன்பாடு குறித்த தகவலையும் அவர் அளித்துள்ளார். பாதுகாப்பு பட்ஜெட்டிலிருந்து 1.72 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு ஆயுதப்படைகளின் திறனை மேலும் வலுப்படுத்தும் என்று அவர் எழுதினார். கடந்த பட்ஜெட்டில் மூலதன தலைப்பின் கீழ் எல்லையோர சாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை இந்த பட்ஜெட்டில் 30% உயர்த்தப்பட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். BROவுக்கு 6,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வது நமது எல்லை உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் என்று ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் முன்னுரிமை பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவதாகும். இதற்காக 2022 தொடக்கம் 2023 நிதியாண்டின் உண்மையான செலவினத்தை விட மூலதன தலைப்பின் கீழ் இந்த பட்ஜெட்டில் கொடுக்கப்பட்ட தொகை 20% அதிகம் என்று பத்திரிகை தகவல் பணியகம் தெரிவித்துள்ளது.
நடப்பு நிதியாண்டிற்கு ஒதுக்கப்பட்ட கூடுதல் நிதி நடப்பு மற்றும் அடுத்தடுத்த நிதியாண்டுகளில் பெரிய கொள்முதல்களுக்கான இடைவெளியை குறைக்கும் நோக்கத்திலானது என்று இந்திய அரசு கூறியுள்ளது. நவீன தொழில்நுட்பம், ஆயுதங்கள், போர் விமானங்கள், கடற்படை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், தளங்கள், விமானிகள் இல்லாத விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஆயுதப்படைகளுக்கு சிறப்பு வாகனங்கள் ஆகியவற்றை வழங்குவதும் தயாரிப்பதும் இதன் நோக்கமாகும். இராணுவ நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் வகையில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவை மனதில் வைத்து நாட்டின் பாதுகாப்பு பட்ஜெட்டில் அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது என்ற பொதுவான கருத்து இந்தியாவில் இருந்தாலும் கூட அது போதுமானதாக இல்லை என்று ஒரு ஆய்வாளர் கருதுகிறார். இப்படி இருக்கையில் ஒரு கேள்வி இருக்கின்றது, பாகிஸ்தான் சீனாவை மனதில் வைத்துத்தான் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டதா என்ற கேள்வி. இந்தியாவின் பாதுகாப்பு நிபுணர் ராகுல் பேடியிடம் பிரபல ஊடகம் பேசிய போது பழைய ஆயுதங்களுக்கு மாற்றாக புதிய ஆயுதங்களை வாங்குவது மற்றும் பிற காரணங்களை அவர் சுட்டிக்காட்டினார். சமீபத்திய பட்ஜெட் அதிகரிப்பால் இவை சாத்தியமில்லை என்று அவர் குறிப்பிட்டார். பணவீக்கத்தை கணக்கில் கொண்டால் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சுமார் 5% அதிகரிப்பை அதிகம் என்று சொல்ல முடியாது என்றார் அவர். சரியாக பார்த்தால் இந்த அதிகரிப்பு 4% மட்டுமே என்று ராகுல் பேடி சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு பட்ஜெட் இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. ஒன்று ரெவென்யூ, மற்றொன்று மூலதனம். ரெவென்யூவில் உணவு, போக்குவரத்து, இராணுவ வீரர்களின் சம்பளம் போன்றவற்றுக்கான செலவுகள் அடங்கும். பட்ஜெட்டின் 2/3 பங்கு ஒதுக்கீடு இதில் செலவாகின்றது. இதே நேரத்தில் ஓய்வூதியங்களுக்கு தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் விளக்கினார். இராணுவத்தை நவீனமயமாக்குவதற்கும் உபகரணங்கள் வாங்குவதற்கும் இறக்குமதி செய்வதற்கும் 1/3 பங்கிற்கு சற்று அதிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது இராணுவத்தின் தற்போதைய நிலைமைக்கு ஏற்ப அதிகமில்லை என்றார் அவர். இந்தியாவின் 60% இராணுவ தளபாடங்கள் சோவியத் ரஷ்யா காலத்தை சேர்ந்தவை. அதன் மீது நாம் அதிக பணம் செலவிடுகிறோம் என்று ராகுல் பேடி கூறுகிறார். கடந்த 20 ஆண்டுகளாக இது குறித்த கவலை தெரிவிக்கப்பட்டு வந்தாலும் உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலுக்கு பிறகு இது பயன்பாட்டுக்கு ஏற்றதாக இல்லையா என்ற கவலை அதிகரித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுடனான போரில் ரஷ்ய ஆயுதங்கள் மிகவும் பயனுள்ளவை என்பது நிரூபிக்கப்படவில்லை. இந்தியா, பாகிஸ்தான், சீனா யாருடைய பாதுகாப்பு பட்ஜெட் பெரியது என்று பார்க்கலாம். சீனாவின் பாதுகாப்பு பட்ஜெட் சுமார் 20 லட்சம் கோடி இந்திய ரூபாய்க்கும் அதிகமாக உள்ளது. அதே நேரம் இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் 6 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். இராணுவத்துக்கும் அதிகம் செலவிடப்படவில்லை என்பது ராகுல் பேடியின் கருத்து. அதே நேரம் அண்டை நாடுகளான சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஒப்பிடும்போது மற்ற ஆய்வாளர்கள் எதை எப்படி பார்க்கிறார்கள் என்று அவரிடம் கேட்டோம். அதற்கு பதிலளித்த அவர், சீனாவின் பாதுகாப்பு பட்ஜெட் 231 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமாக உள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட்டான 75 பில்லியன் அமெரிக்க டாலர்களை விட மிக அதிகம். ஒவ்வொரு ஆண்டும் சீனா தனது பட்ஜெட்டை அதிகரித்து வருகிறது என்று கூறியுள்ளார். அதேவேளை பாகிஸ்தானின் பாதுகாப்பு பட்ஜெட் 7 பில்லியன் டாலர்களுக்கு சற்று அதிகமாக உள்ளது. ஆனால் அணு ஆயுதங்களுக்கான அவர்களின் ரகசிய பட்ஜெட் பகிரங்கமாக வெளியாவதில்லை. எனவே இதை பற்றி எதுவும் கூற முடியாது. இருப்பினும் பாகிஸ்தானின் சமீபத்திய பாதுகாப்பு பட்ஜெட்டில் கடந்த 6 ஆண்டுகளில் இரண்டாவது பெரிய அதிகரிப்பை பார்க்க முடிகிறது என்று ராகுல் பேடி கூறினார்.
சீனா மற்றும் பாகிஸ்தானை மனதில் வைத்து இந்தியா தனது பட்ஜெட்டை தயாரித்துள்ளது என்பதை தெரிவிக்கும் சில அறிகுறிகள் சமீபத்திய பட்ஜெட்டில் இருப்பதாகவும் இது பிஆர்ஓவுக்கான பட்ஜெட் அதிகரிப்பில் பிரதிபலிக்கின்றது எனவும் அவர் கூறினார். இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட்டில் இந்த முறை எல்லை சாலைகள் அமைப்பிற்கு 6500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 30% அதிகம் என்று அவர் சொன்னார். இது குறித்து பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் எழுதியுள்ளார். பிஆர்ஓவிற்கு ஒதுக்கப்பட்ட தொகை எல்லை பகுதிகளில் உள்ள சாலைகளை சீரமைப்பதற்கும் பிற விஷயங்களுக்கும் செலவிடப்படும். எல்லையின் பாதுகாப்பிற்கும் தொலைதூர பகுதிகளுக்கும் செல்வதற்கும் இது உதவும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நவீன மயமாக்கலின் கீழ் பாதுகாப்பு திறன் மேம்பாட்டு ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ராணுவ உபகரணங்களை உற்பத்தி செய்யும் உள்ளூர் தொழில்துறைக்கு ஊக்கம் கிடைக்கும் என்று ராகுல் பேடி தெரிவித்தார். இந்தியாவுக்கு நவீன ஆயுதங்கள் தேவை. பழைய உபகரணங்களை புதியதாக மாற்றுவதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. அது இப்போது இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் தற்போது சுமார் 13 லட்சம் ராணுவ வீரர்கள் உள்ளனர். அவர்களின் எண்ணிக்கையை 8 லட்சமாக குறைக்கும் திட்டம் உள்ளது. இதன் மூலம் வீரர்களின் சம்பளம் மற்றும் பிற செலவுகள் குறையும் மற்றும் இந்த தொகையை வேறு இடங்களில் செலவு செய்ய முடியும் என்று ராகுல் பேடி கூறினார்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.